சென்னையில் விமான சாகச நிகழ்ச்சிகளை காண மக்கள் கூட்டம் கூட்டமாக மெரினாவை நோக்கி படையெடுத்ததால் முக்கிய இடங்களில் போக்குவரத்து ஸ்தம்பித்தது. போதிய ரயில்கள் மற்றும் பேருந்துகளை இயக்காததால் போக்குவரத்து நெரிசலில் மக்கள் சிக்கி தவித்தனர். நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்த தமிழக அரசு மக்களுக்கான முன்னேற்பாடுகளை செய்யாததால் ஏற்பட்ட விளைவை பற்றி விவரிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு.
இந்திய விமானப்படை தினத்தை முன்னிட்டு சென்னை மெரினா கடற்கரையில் மிகப்பெரிய வான் சாகச நிகழ்ச்சி நடைபெற்றது. கண்களுக்கு விருந்தாக அமைந்த சாகச கண்காட்சியை இலவசமாக கண்டு ரசிக்கலாம் என்றும் நிகழ்ச்சியை சாதனை நிகழ்வாக மாற்ற பொதுமக்கள் அதிக அளவில் பங்கேற்க வேண்டும் என்றும் விமானப்படை அழைப்பு விடுத்திருந்தது. அதன்படி சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளிலிருந்து சுமார் பதினைந்து லட்சத்திற்கும் மேற்பட்டோர் விமான சாகசத்தை காண குவிந்தனர். திரளான மக்கள் கூட்டத்தால் சென்னை காமராஜர் சாலை, வாலஜா சாலை கடும் போக்குவரத்து நெரிசலால் ஸ்தம்பித்தது. சாலைகளில் சுமார் இரண்டு மணி நேரமாக வாகனங்கள் மெதுவாக நகர்ந்து சென்றன. குறிப்பாக மருத்துவமனைக்கு செல்ல வேண்டிய ஆம்புலன்ஸ்களும் போக்குவரத்து நெரிசலில் சிக்கி தவித்தன. ரயில்களிலும் பேருந்துகளிலும் நிகழ்ச்சியை காண வந்த பொதுமக்கள் கூட்டம் அதிகமாக இருந்ததால் பெரும் அவதிக்குள்ளாகினர். குறிப்பாக ரயிலில் மக்கள் கூட்டம் கட்டுக்கடங்காமல் காணப்பட்டதால் வெகு நேரம் காத்திருந்து செல்லும் நிலை ஏற்பட்டதாக பொதுமக்கள் குற்றம் சாட்டினர்.
கிட்டத்தட்ட இப்போ இந்த பேஸ்மெண்ட்குள்ள கேமரா வைங்க, சோக்காயிட்டு இருக்கிறாங்க பீப்புள். நான் கிட்டத்தட்ட ஆஃப் அன் ஹவர் நின்றுட்டு மூச்சோட முடியாம செத்துறக்கூடாதுன்னு ஓடி மேலே வரேன்.
வான் சாகச நிகழ்ச்சி நடைபெறும் இடத்திலிருந்து ஒன்றரை கிலோமீட்டருக்கு முன்னரே வாகனத்தை நிறுத்திவிட்டு செல்லும் நிலை ஏற்பட்டதாக வாகன ஓட்டிகளும் பொதுமக்களும் குற்றம் சாட்டினர்.
கொஞ்சம் கூட நகரல, அந்த அளவுக்கு பெரிய அளவுக்கு டிராஃபிக் இருக்கு. மக்கள் வந்து எல்லா எல்லா இடத்துல இருந்தும் வந்து டூ வீலர் ஆகட்டும், இல்லை பஸ் ஆகட்டும், இல்லை கார் ஆகட்டும், எல்லாமே ரொம்ப போயிருக்கு. எங்கேயுமே இடம் இல்லை, இடமே இல்லை. சுத்தமாக வந்துட்டு நகரவே முடியல. ஒன் ஹவர் மேலே ஆச்சு. வெறும் எல்எஸ்சி கிட்ட மட்டும் நின்றுட்டு இருக்கோம். இன்னும் ஒரு பத்து அடி கூட எங்களால் நகர முடியல. ரொம்ப சிரமமாக இருக்கு எங்களுக்கு.
லட்சக்கணக்கான மக்கள் கலந்து கொள்ளும் நிகழ்ச்சி என்பதை அறிந்து தமிழக அரசு அதிக பேருந்துகளை இயக்கியிருக்க வேண்டும் என்றும் போக்குவரத்து நெரிசலில் சிக்கி தவித்த சென்னை வாசிகள் கருத்து தெரிவித்தனர்.
கொஞ்சம் அந்த மினி பஸ்லாம் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கொஞ்சம் பண்ணியிருக்கலாம். பப்ளிக் ரொம்ப அதனால் ஃபீல் பண்ணுறாங்க. ரெண்டாவது இந்த பஸ்ஸு வந்து அந்த கார்னர் எங்கன்ட்டு இருந்தாலும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. க்ரௌடால் கவர்மெண்டால் கண்ட்ரோல் பண்ண முடியல. இன்னும் கொஞ்சம் எக்ஸஸாக பண்ணியிருந்தா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் பப்ளிக்கு.
இதனிடையே வான் சாகச நிகழ்ச்சியில் முறையான அடிப்படை வசதிகளை தமிழக அரசு மேற்கொள்ளாததால் வெயிலின் தாக்கத்தை சமாளிக்க முடியாமல் குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை ஐம்பதற்கும் மேற்பட்டோர் மயக்கமடைந்தனர். அவர்களை மருத்துவ முகாமிற்கு அழைத்துச் செல்ல போதிய வசதிகள் இல்லாததால் பாதிக்கப்பட்டவர்கள் கடும் அவதியடைந்தனர்.
தமிழக அரசும் சென்னை காவல்துறையும் முறையான ஏற்பாடுகளை செய்யாததால் வான் சாகச நிகழ்ச்சிக்கு சென்றுவிட்டு வீடு திரும்பிய பொதுமக்கள் பெரும் சிரமத்திற்கு ஆளாகினர். குறிப்பாக வேளச்சேரி மற்றும் சென்ட்ரல் ரயில் நிலையங்களில் சாறை சாறையாக மக்கள் கூட்டம் அலைமோதியது. சேப்பாக்கம் பகுதியில் தடுப்புகள் அமைக்கப்பட்டு போக்குவரத்து மாற்றம் செய்யப்பட்டதால் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. இதனால் வாகன ஓட்டிகள் தங்களது வாகனங்களை எடுத்துச் செல்வதில் பெரும் சிரமம் ஏற்பட்டது. இதேபோல் முறையான பேருந்து வசதிகளும் இல்லாததால் சாலைகளிலும் கடுமையான போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. இதனால் மக்கள் மெட்ரோ ரயில் நிலையங்களை நோக்கி சென்றதால் அங்கேயும் கூட்ட நெரிசல் ஏற்பட்டது. குறிப்பாக சென்னை அரசினர் தோட்டம் மெட்ரோ ரயில் நிலையத்தில் கட்டுக்கடங்காத கூட்டத்தில் குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை கடும் அவதியடைந்தனர். பதினைந்து லட்சம் பேர் கலந்து கொள்ள வேண்டுமென அழைப்பு விடுத்திருந்த அரசு அதற்கான முன்னேற்பாடுகளை முறையாக செய்யவில்லை என்று பெரும் சிரமத்திற்காளான மக்கள் குற்றம் சாட்டினர்.
வந்து ஏற்பாடு வந்து ரொம்ப கம்மியாக தான் பண்ணியிருக்கிறாங்க. குறிப்பாக பஸ் வசதியில் வர்றவங்களுக்கு ரொம்ப ஃபேமிலியாக வர்றவங்க, குழந்தைய கூட்டு வர்றவங்களாம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. ஒரு ஒன்றரை கிலோமீட்டருக்கு முன்னாலேயே பைக்கெலாம் நிப்பாட்டி அங்கேயே நடந்து வர்றது இந்த வெயிலில் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அது அரசு கொஞ்சம் ஏற்பாடு கொஞ்சம் நல்லா பண்ணியிருந்தாங்கன்னா நல்லா இருந்திருக்கும்.
மேலும் அலைமோதிய மக்கள் கூட்டத்தால் கலங்கரை விளக்கம் ரயில் நிலையத்திலும் கடுமையான போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. கடும் போக்குவரத்து நெரிசலால் வாகனங்கள் எறும்பு போல் ஊர்ந்து செல்லும் நிலை ஏற்பட்டது. கடந்த ஒரு மாதமாக வான் சாகச நிகழ்ச்சி குறித்து பிரச்சாரம் செய்த தமிழக முதலமைச்சர் அதில் கலந்து கொண்ட மக்களின் பாதுகாப்பில் அக்கறை காட்டவில்லை என பாதிக்கப்பட்டவர்கள் வேதனை அடைந்தனர். பதினைந்து லட்சம் பேருக்கே சென்னை திணறுவதாகவும் தமிழக அரசு முறையான நடவடிக்கை எடுத்திருந்தால் இதுபோன்ற சம்பவங்கள் நிகழ்ந்திருக்காது எனவும் பொதுமக்கள் குற்றம் சாட்டினர்.
புதுப்பேட் முன்னாடியே நிறுத்திட்டாங்க. ஒரு மாசமா அனௌன்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க இந்த ஏர்கிராஃப்ட் ப்ரோக்ராம் நடக்குதுன்ட்டு. பதினஞ்சு லட்சம் பேர் எதிர்பார்க்கறாங்க. ஒரு எவ்வளவு பேர் வந்திருக்காங்கன்னு தெரியல. அதுக்கே இந்த சென்னை வந்து திணறுது. என்ன கவர்மெண்ட் ஸ்டெப் எடுத்திருக்கு இந்த ஏர்கிராஃப்ட் போய் பார்க்கறதுக்கு மக்களுக்கு என்ன ஸ்டெப் எடுத்திருக்காங்கன்னு எனக்கு தெரியல.